السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد بن عبد الله صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه أجمعين. பேரன்புக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, அல்லாஹ்வுடைய கிருபை சுபுஹ் தொழுகை இமாம் ஜமாத்தோடு நிறைவு செய்திருக்கின்றோம். வல்லோன் அல்லாஹ்வுக்கே வான்புகழ் அனைத்தும் உரித்தாகட்டுமாக. அல்லாஹ் நம்மின் பாவங்களையும் தொழுதுவிட்டு செல்லக்கூடிய நம் சகோதரர்கள், வெளியில் இருக்கக்கூடிய தாய் மக்கள், சகோதரிகள், சகோதரர்கள் அனைவருடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து அருள் புரிவானாக. யா அல்லாஹ், எங்களுடைய வாழ்க்கையில் பரக்கத்தையும் அபிவிருத்தியும் நிறைவாகவே நீ தந்தருள் புரிவாயாக. நீண்ட ஆயுளைக்கும் நிறைவான செல்வத்தையும் நிறைவான வாழ்வும் எங்கள் அத்தனை பேர்களுக்கும் நீ தந்தருள் புரிவாயாக. ஆரோக்கியத்தை தா, நிம்மதியை தா, மகிழ்ச்சியை தா, கண்ணியத்தை தா, கண்ணியமான ஒரு வாழ்க்கையை தா. இழிவில்லாத வாழ்க்கையும் கவலையில்லாத வாழ்க்கையும் கஷ்டமில்லாத வாழ்க்கையும் எங்கள் அத்தனை பேர்களுக்கும் நீ தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், மோசமான நிலைகளை விட்டும் மோசமானவர்களை விட்டும் எங்களை பாதுகாத்து அருள் புரிவாயாக. ரப்பி ரஹ்மானே அல்லாஹ், எங்களை கண்ணியத்தோடு வாழச்சி, கண்ணியத்தோடு மரணிக்கச்சி, கண்ணியமான பதவியிலே அமரச்சி வல்ல ரஹ்மானே நீ தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் ஊரில் ஏற்பட்டிருக்கக்கூடிய முசீபத்துகள், எங்களிடத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய முசீபத்துகள் அனைத்தை விட்டும் எங்களையும் எங்கள் ஊர் மக்களையும் பாதுகாத்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய துவாக்களையும் எண்ணங்களையும் கபூல் செய்வாயாக. எங்கள் எண்ணங்கள் போல் வாழ்வதற்கும் தௌஃபீக் செய்வாயாக. அன்புக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, விமர்சனங்களை வென்ற வேந்தர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். விமர்சனங்கள் ஒவ்வொரு நபரும் ஒவ்வொரு மீது எப்படி வேண்டுமானாலும் வைப்பார்கள், அப்படிதானே? விமர்சனங்களை வென்று கொள்வது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். விமர்சனங்களை மட்டும் நாம் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தோம்டா வாழ்க்கையில் என்ன செய்ய முடியாது? ஜெயிக்கவே முடியாது. ரசூலுல்லாஹின் மீது எத்தனையோ விமர்சனங்களை வகித்தார்கள். எந்த விமர்சனமாவது வெற்றி அடைந்ததா? ரசூலுடைய குடும்பத்தை முடக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஐஷா நாயகத்தின் மீது அவதூறு சொன்னார்கள்.
அவதூறு சொல்லப்பட்ட நேரத்தில் ரசூலுல்லாஹ் வந்து கொஞ்சம் கவலைப்பட்டாங்க. ஐஷாம்மா கடுமையான கவலைப்பட்டார்கள். அடுத்த மனிதர்களை விமர்சனம் செய்வதற்கு முன்னால் முதல்ல அவங்க குடும்பத்தை யோசிச்சுட்டாரே என்ன செய்ய மாட்டான், அடுத்தவனை பற்றி விமர்சனம் பண்ண மாட்டான். அவன் குடும்பம் அவன் பிள்ளைகளை பற்றி அவன் யோசிச்சுட்டான்டா. அடுத்தவர்களை பற்றி நாம் யோசிப்பதை விட நம்மை நாம் யோசித்தால் நம்ம வாழ்க்கையில் என்ன செஞ்சிடலாம், ஜெயிச்சிடலாம், வாழ்க்கையில வெற்றி அடைந்து விடலாம். விமர்சனங்கள் எப்படி வேண்டுமானாலும் நம்முடைய சொல்றது ஒரு நல்ல நிலையில் இருக்கும் போல என்னன்னாலும் சொல்லலாம். அதெல்லாம் தாண்டி விட்டு செல்கிற பொழுதுதான் வாழ்க்கையில் என்பது வெற்றி அடைய முடியும். வாழ்க்கையில நிறைய உயர் பதவியில் இருக்கவங்களாம் பாருங்க, அவங்க மீது வைக்கக்கூடிய விமர்சனங்களை பாருங்க, அவர்கள் மீது சொல்லக்கூடிய விமர்சனங்களை பாருங்க, எல்லாத்தையும் தாண்டி விட்டு சென்றார்கள் தான் மிகப்பெரிய மனிதராகவே ஆக முடியும். வாழ்க்கையில நம்ம வந்து விமர்சனமே நம்ம மீது விமர்சனமே சொல்லப்படவில்லை என்றால் நாம் என்ன செய்ய முடியாது, பெரிய மனுஷன் ஆக முடியாது. நம்மள பல பேர் பேசுற போலதான் நம்ம என்ன செய்தோம், பெரிய மனுஷன் ஆயிரும். ஒரு மனுஷன் எப்பவும் பெரிய மனுஷன் ஆகுதா? ஒரு மனுஷன் எல்லாருக்கும் எப்பவும் தெரியுதா? விமர்சனங்களை அல்லாஹ் அதில் ஹைரும் வைத்திருக்கிறான், ஷர்ரையும் வைத்திருக்கிறான். விமர்சனத்தின் மூலமாக சில நேரங்களில் ஷர்ராகவும் அமையும், சில நேரங்களில் அது நன்மையாகவும் அமையும். நம்ம நேராக இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக அது ஷர்ராக இருக்காது, ஹைராகத்தான் இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனை விமர்சனங்களை தாண்டி நின்றார்கள், கொஞ்சம் கொஞ்சமா. மூசா நபியின் மீது வட்டியை சாப்பிடாத அப்படின்னு சொன்னதுக்கு மூசா நபியின் மீது ஒரு பெண்ணை வந்து சுமத்துனாங்க, பெண்ணை குற்றம் சாட்டினாங்க. ஏன்னு கேட்டா இது வந்து இயற்கை, இது வந்து இயற்கை. மார்க்கத்தை மூசா நபி சொன்ன பொழுது மூசா நபி மீது விமர்சனங்களை வைக்கிறார்கள். மூசா நபி வெல்லவில்லையா? யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் மீது விமர்சனங்கள் வைக்கப்பட்டது. யூசுப் நபி வெல்லவில்லையா? ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் மீது விமர்சனம் வைத்தார்கள், வெல்லவில்லையா? ஏன் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழியின் மீது விமர்சனம் வைத்தார்கள். ரசூலுல்லாஹ் வென்று காட்டவில்லையா? ஐஷா அம்மா வென்று காட்டவில்லையா? வாழ்க்கையில் விமர்சனம் தான் நம்மளுடைய வெற்றிக்கு முதல் படியாக இருக்கின்றது. விமர்சனம் இருக்குத, அதுதான் அவன் விமர்சனம் செஞ்சு செஞ்சே கடைசியில் எங்கே வருவான்?
அடிமட்டத்துக்கு போயிடுவான். கடைசியில அவனை யாருமே கண்டுக்கிற மாட்டாங்க. கடைசியில எவன் விமர்சனம் செஞ்சானோ அவன்கிட்ட போய் இவன் நிற்பான். இதுதான் உலகத்தினுடைய மரபாக இருக்கின்றது, உலகத்தினுடைய நீதியாக இருக்கின்றது, இதுதான் இயற்கையாக இருக்கின்றது, இது யதார்த்தமான சூழ்நிலையாக கூட இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, அவங்களுடைய மனைவி மீது, ஐஷா மீது அவதூறு சொல்லப்பட்ட பொழுது கடுமையான விமர்சனங்கள், வீடு எல்லாம் கண்ணீரால் நனைந்து கொண்டிருக்கின்றது. யார் வீடு? ரசூலுடைய வீடு. ஐஷம்மா அழுகுறாங்க, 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 அழுகுறாங்க. பல நாட்களாக அழுது முடிக்கிறார்கள். அல்லாஹ் அந்த விமர்சனத்திற்கு என்ன செஞ்சான்? கண்டனத்தை தெரிவிக்கும் முகமாக அல்லாஹ் குர்ஆன் வசனத்தை இறக்கி, நம்ம யாராவது இப்படி அவதூறு சொன்னீங்களா, எந்த பத்தினித்தனமான பெண்ணின் மீது நீங்கள் அவதூறு சொன்னீங்களா, உங்களை சவுக்கு கம்பு வச்சு என்ன செய்யணும்? சாத்து சாத்துன்னு சாத்தணும் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை என்ன செஞ்சான் அல்லாஹ் கொண்டு வந்தான். சவுக்கையார் சாட்டையிட என்ன செய்யணும்? அடுத்தவர்களுக்கு மீது இவன் பார்க்காம பார்த்துட்டு, அதான் அடுத்தவர்கள் விமர்சனம் செய்வதற்கு முன்னால் தன்னையும் தன் குடும்பத்தையும் தன் மனைவியும் தன்னுடைய பிள்ளையும் தன்னுடைய சகோதரிகளும் கூட பிறந்தவர்களும் நினைத்து பார்த்து விட்டாலே விமர்சனம் செய்ய மாட்டான், வைக்க மாட்டான். அடுத்தவனை பத்தி யோசிக்க மாட்டான், தன்னை பத்தி யோசிக்க ஆரம்பிச்சிருவான், தன் குடும்பத்தை பத்தி யோசிக்க ஆரம்பிச்சிருவான். முதல்ல நாம எப்படி ஒழுக்கமா இருக்கிறோமா, நம்ம பிள்ளைகள் ஒழுக்கமாக இருக்கிறோமா, நம்ம கூட பிறந்தவர்கள் எப்படி இருக்கிறாங்க என்பதை முதலில் நாம் யோசிக்க ஆரம்பித்து விட்டால் அடுத்தவர்களை பற்றி விமர்சனம் என்பது குறைந்து போய்விடும். அடுத்தவர்களை பற்றி விமர்சனம் என்பது வைக்க மாட்டார்கள். முதல்ல தன்னைத்தான், நம்ம ஊர் பாஷையில சொன்னா முதல்ல உன் இதை கழுவிக்கோப்பா. நம்ம ஊர் பாஷையில சொன்ன போனா தெளிவா தெளிவா சொன்னேன், உன் முதல்ல உன் இதை வச்சுக்கோப்பா, உன் இதை கழுவிக்கோப்பா, அடுத்த அடுத்த இதை பார்த்துக்கலாம். விமர்சனங்களை வைக்குவதற்கு முன்னால் கொஞ்சம் யோசித்து வைக்க வேண்டும். ஐஷாமா இல்லையா, இது விட உலகத்தை வேறு என்ன விமர்சனம் வேண்டும்? ரசூலுக்கு மீது, ரசூலுடைய மனைவி மீது எல்லாரும் கைவிரித்த பொழுது அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்தார்கள். அல்லாஹ் வெற்றி அடை செஞ்சானா செய்யலையா? சரி, அந்த ஒரு விமர்சனத்தின் மூலமாக என்ன ஆனது? யார் வெற்றி அடைஞ்சா? ஐஷாமா தான் வெற்றி அடைஞ்சாங்க. அது சாதாரண வெற்றியா? கியாமத்து நாள் வரையிலும் அந்த குர்ஆனுடைய வசனம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி ஐஷா அம்மா பத்தினித்தனமானவர்கள், அவர்கள் தப்பானவர்கள் கிடையாது, அவர்கள் நேர்மையானவர்கள், கண்ணியமானவர்கள். அல்லாஹ் வசனத்தை இறக்கி கண்ணியப்படுத்தி இந்த உம்மத்திற்கு ஒரு படிப்பணியாக பாடமாக சொன்னான் என்றால், என் அன்புக்குரிய அல்லாஹ்வின் நாம யோசிக்க கடமைப்பட்டு இருக்கிறோம். அடுத்தவர்களை பற்றி விமர்சனம் செய்வதற்கு முன்னால் நம்மளை நம்ம பார்த்துக்கிறோம். நம்ம பாஷை பெரிய இவன் பெரிய முதல் வாடா அப்படிங்களா, அந்த மாதிரி தன்னைத்தானே முதல்ல என்ன செஞ்சுக்கிற வேண்டியதான், சுத்தப்படுத்திக்கிற வேண்டியதான். தன்னைத்தானே முதல்ல சுத்தப்படுத்திக்கிற வேண்டியதான். சஹாபிகள் மீது யாரும் சஹாபிகளுக்கு மத்தியில் விமர்சனம் செய்ய முடியாது.
எந்த அளவுக்குன்னு கேட்டா, ஒருத்தர் கூட ஒரு பெண்ணை முத்தம் கொடுத்துருவார், ரசூல் இடத்துல வருவார். என்ன ரசூலுடைய வீட்டுக்கு வருவார். உமர்லா தாலா அந்த நேரத்தில் வருவாங்க, என்னம்மா நான் ஒரு பெண்ணை முத்தங்க, பாப்பா அல்லாவே உன் பாவத்தை மறைக்கும் போது நீ ஓடுப்பா அப்படிம்பாங்க. அல்லாவே இல்லை இல்லை, அதுக்குண்டான தண்டனைக்கு நான் தேடி வருகிறேன். சஹாபிகள் மறைத்தார்கள். அதானே விமர்சனங்கள் செய்வதற்கு முன்னால் நாம நம்ம குடும்பத்தை யோசிச்சு பாருங்க அப்படின்னு பார்த்தாலே போதும், வாழ்க்கையை நாம் என்ன செஞ்சிடலாம், ஜெயிச்சிடலாம், வெற்றி அடைந்து விடலாம். ரப்புல் ஆலமீன் நாங்களும் விமர்சனங்களை வென்றெடுக்கக்கூடிய பாக்கியத்தை யா அல்லாஹ் எங்களுக்கு நீ தந்தருள் புரிவாயாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி.